இன்னைக்கு எல்லாமே அன்று இதா இருக்கு, எல்லாமே ஊழலா இருக்கு. திரும்புற திசையெல்லாம் குறிப்பா வந்து ஐயா மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வந்து ஒரு கவனக்குறைவான டிபார்ட்மெண்டா மாறிடுச்சு.
எங்கேயுமே இல்லாம இல்லைங்க.
மாணிக் தாக்கூர் இல்லையா ஐயா?
மாணிக் தாக்கூர்
சொல்லுங்க, அவரு கடைசியா சைக்கிள்ல போகலையா வீட்டுக்கு?
ஏங்க அது ஒரு அவர் மட்டும் போய்
ஒரு பேண்ட், ஒரு வேட்டி, ஒரு சட்டையை வச்சுட்டு மாற்று வேட்டியை துவைச்சு போட்டு சட்டமன்றத்துக்கு போலையா?
சார் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவர் ஒருத்தர்னால இந்த நாட்டை மாத்திர முடியாது.
ஏன் போ ஜோதி பாஸ் இல்லையா?
இப்ப ஜோதி பாசு என்னத்தை மாற்ற முடிஞ்சுச்சு? உங்களுக்கு வேண்டாம். இவர் ஜீவானந்தம் இருந்தாரு, அவர் என்ன மாத்திவிட்டாரு சார்?
ஆமா,
நீங்க தனி மனிதனால் மட்டுமல்ல, ஒரு சமுதாயமே மாற்றம் உண்டாகணும். அரசு அதிகாரிகள் பயிற்சிக்கிட்டாக்க நம்ம ஆட்சி பண்ண இயலாது. அவங்க தட்டி கொடுத்து தான் வேலை வாங்க இயலுமே தவிர அவங்கள நம்ம கமாண்டிங் பண்ணி வேலை வாங்க இயலாது.
இது அப்படி கிடையாதுங்க. கலைஞரை வந்து அடிச்சு தூக்குனாருங்கிறதுக்காக முத்துக்கருப்பனை கடைசி வரைக்கும் சட்டையை கழட்டி ஒரு டம்மியா உட்கார வைக்கிறீங்க.
முத்துக்கருப்பன் பண்ணது மட்டும் சரியா? அரசாங்கம் இருக்கு, அதுக்கு முதலமைச்சர் இருக்காரு.
எங்கய்யா அப்படின்னா குற்றங்கள் குறையிலையா? ஒரு மாசத்துல 100 பேர் கற்பழிப்பு வழக்குல வந்து குற்றச்சாட்டப்படுறாங்க.
பாருங்க, 100 பேர்த்தையும் பிடிச்ச அரெஸ்ட் பண்ணிருக்கோம்ல, அதை நினைங்க, யாரையும் விட்டு வைக்கல. இதுவரை இந்த போர்ஷோ வழக்குல எல்லாத்தையும்.
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு விஷயம் நடந்தது, அது யாரா இருந்தா யார் அந்த சாருன்னு உடனே அந்த சாரை அடிச்சு அவரை கைது பண்ணிருக்கணுமா இல்லையா?
ஆமா
இங்க போனா மந்திரி கிடைச்சிருமோ, இங்க போனா எம்பி கிடைச்சிருமோன்னு சில ஆசைகள் சில பேருக்கு இருக்கு. அப்ப அவங்க எல்லாம் போகத்தானே செய்வாங்க. இப்ப என் போன்றவர்களுக்கு அப்படிலாம் எந்த ஆசையும் கிடையாது. அப்படிலாம் நான்லாம் எம்எல்ஏ ஆயிருக்கணும், எம்பி ஆயிருக்கணும், மத்திய அமைச்சர் ஆயிருக்கணும்னா திமுக நான்லாம் என்னைக்கோ ஆயிருக்கணும். என்னை கட்டி இழுக்காத குறைதான் நெப்போலியன். இல்ல இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் ஐயா, தனியார் மயம் ஆகிறது அப்படிங்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி bjp ஏர்போர்ட் வரைக்கும் தனியாருக்கு
பண்றாங்க. லீஸு கொடுத்துருச்சு, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துருச்சு.
கொடுத்துருச்சு, எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. அது வந்து ரைட்டா?
அது ரைட்டா தப்பான்னா சார், நம்ம அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் இல்ல, அரசு எதுக்குன்னா அரசு வந்து சார் நீங்க டாப் டு பாட்டம் வரலையும் அரசு வந்து உளுத்து போயிருக்கு சார்.
எதுக்கு அப்புறம் அரசு எதுக்கு?
உண்மையை சொன்னா அதுதான் உண்மை. கால் பாட்டத்துல இருந்து மேல வள்ளியும் தலை வள்ளியுமே எல்லாம் ஊழல்.
வேர்ல வந்து புழு பிடிச்சி போச்சு.
ஆமா, எல்லாம் ஊழல்.
அதனாலதான் நாங்க சொல்றோம், அதை புழு பிடிச்சி போன வேர் இல்லாம போனதை புடுங்கி தூக்கி வீசிட்டு புதிய கருத்தியலை, புதிய அரசியலை இங்க கொண்டு வரணும்.
அது இங்க பாருங்க, அது என் மாப்பிள்ளைனால எல்லாம் முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது சார்.
அவரே மறுபடியும் இதுக்குள்ளதான் நீந்தணும். அதாவது ஒரு குட்டையில தண்ணி இருக்கு, இந்த தண்ணியை பூரா வெளியேற்றிட்டு புது தண்ணியை நிரப்புனாலும் அந்த குட்டையில தானே புது தண்ணியை நிரப்ப போறீங்க, அதுவும் குட்டை குட்டையாயிரும். புரியுதுங்களா?
இல்ல அப்படி கிடையாது.
அது நீங்க எங்க பாருங்க, 1000 தான் பண்ணாலும் எந்த ஆட்சி வந்து போனாலும் அரசு ஊழியர்களை மீறி உங்களால எதுவும் செய்ய இயலாது. அரசு ஊழியர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். சரிங்களா?
இல்ல அது திராவிட சக்திகள் வந்து அப்படி ஆக்கி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் நாங்க ஒண்ணும் ஆக்கல
ஆனா நீங்க ஒரு முறையான நேர்மையான அரசு அமைஞ்சதுன்னா பியூரோகிராட்ஸ் என்று சொல்லப்படுகிற அதிகாரி வர்க்கம் தங்களை தாங்களே புதுப்பித்துக் கொள்ளும். அது நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு மேல இருக்கிற மந்திரி நேர்மையான ஆளா இருந்தா நீங்க சரியான நேரத்துக்கு வந்து சரியா வேலை செய்யணும், இல்லைன்னா சீட்டை கிழிச்சிருவான்னு பயப்படுவீங்க. இன்னைக்கு எல்லாமே அன்று இதா இருக்கு, எல்லாமே ஊழலா இருக்கு. திரும்புற திசையெல்லாம் குறிப்பா வந்து ஐயா மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வந்து ஒரு கவனக்குறைவான டிபார்ட்மெண்டா மாறி போச்சு.
ஐயா.
பயங்கர மோசமா இருக்கு நிர்வாகவியல்.
இங்க பாருங்க, நீங்க நாளைக்கு வந்து மாப்பிள்ளை திரு seeman அவர்கள் ஆட்சிக்கு வரட்டும், நீங்கெல்லாம் ஒரு அமைச்சரா வாங்க.
ம் ம்
நீங்க இத்தனை காலம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்தது எல்லாத்தையும் கட்சிக்கு செலவு பண்ணி கட்சியை வளர்த்து கொண்டு வந்து ஆட்சிக்கு வர்றீங்க. அப்ப ஆட்சிக்கு வரும்போது ஆட்சிக்கு வந்த பின்னாவது நம்ம வந்து கொஞ்சம் ஏதாவது செய்யணும்னு நினைக்குமா, நினைக்க மாட்டீங்களா? நீங்க நினைக்கினாலும் உங்க புள்ள கேட்பான், உங்க வீட்டுக்காரம்மா கேட்கும், ஏமா இத்தனை வருஷம் தான் கட்சி ஆட்சிக்கு வரணும் ஆட்சிக்கு வரணும்னு கஷ்டப்படுத்துனீங்க, இப்பதான் ஆட்சிக்கு வந்தாச்சு, இப்பயாவது நாலு காசு சம்பாரியான்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
இல்லைங்க, இப்ப நான் கேட்கிறேன் ஐயா, இந்தியாவுல இது மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் இல்லாம மாணிக் தாக்கூர் இல்லையா ஐயா?
எங்கேயுமே இல்லாம இல்லைங்க. மாணிக் தாக்கூர்
சொல்லுங்க, அவரு கடைசியா சைக்கிள்ல போலையா வீட்டுக்கு?
ஏங்க அது ஒரு அவர் மட்டும் போய்
ஒரு பேண்ட், ஒரு வேட்டி, ஒரு சட்டை வச்சுட்டு மாற்று வேட்டியை துவைச்சு போட்டு சட்டமன்றத்துக்கு போலையா?
சார் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவர் ஒருத்தர்னால இந்த நாட்டை மாத்திர முடியாது.
ஏன் போ ஜோதி பாஸ் இல்லையா?
இப்ப ஜோதி பாசு என்னத்தை மாத்த முடிஞ்சுச்சு? உங்களுக்கு வேண்டாம், இவர் ஜீவானந்தம் இருந்தாரு, அவர் என்ன மாத்தி விட்டாரு?
ஆமா.
சார் நீங்க தனி மனிதனால் மட்டுமல்ல, ஒரு சமுதாயமே மாற்றம் உண்டாகணும். ஒரு சமுதாய மாற்றம் உண்டாகிறதுக்கு யாருக்கும் அந்த எண்ணம் இருக்காது. நீங்க இன்னைக்கு பேசலாம், நீங்க தொண்டர்கள் மனநிலை உங்களுக்கு புரியாது. தொண்டை வந்து எவ்வளவு நாளைக்கு தான் அவன் வீடு வாசலை வித்து வித்து, எனக்கு தெரிய உங்க கட்சியில எவ்வளவு பேர் எவ்வளவு காசு என்னென்ன மாதிரி எல்லாம் கடனை வாங்கி உடனே வாங்கி செலவு பண்ணியிருக்கான், பொண்டாட்டி நகை நட்டு எல்லாத்தையும் வித்து செலவு பண்ணாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அப்படி இன்னும் வருஷமெல்லாம் இன்னும் ஒரு எலெக்ஷன்ல இன்னொரு 10 ஆண்டு காலம் ஆகும். இவருடைய பிளான் படி பார்த்தா இன்னொரு 10 ஆண்டு காலம் ஆனா தான் ஆட்சிக்கு வர முடியும். சரிங்களா? அப்போ அந்த 10 ஆண்டு காலத்துக்கு அவன் தொண்டை வந்து தாக்கு பிடிச்சி இந்த கட்சியில இருக்கான் அப்படின்னு சொன்னா, அதுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தா அவன் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான்? ஏதாவது சம்பாதிக்கணும்னு நினைப்பானா, நினைக்க மாட்டானா?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. அது உங்களுக்கு அரசாங்கம் வந்து இப்ப வந்து எம்எல்ஏக்களுக்கு எம்பிக்களுக்கு, இப்ப நம்ம எம்பி ஒருத்தன் ஜெயிச்சான் அப்படின்னு சொன்னா ஆல் டுகெதர் மாசம் வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் அவருக்கு வந்து கிடைக்குது.
அப்புறம் எப்படி
போக்குவரத்து படி, அப்புறம் அவரோட சம்பளம், அது இது எல்லாம் சேர்த்து ஒரு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா அவருக்கு சாதாரணமாகவே கிடைக்குது. அப்படிங்கும்போது அதே மாதிரி எம்எல்ஏவுக்கு இன்னைக்கு Tamilnadu எம்எல்ஏவுக்கு எவ்வளவுயா சம்பளம்?
சார் இங்க பாருங்க,
Tamilnadu ஒரு எம்எல்ஏவுக்கு எவ்வளவுயா சம்பளம்?
2 லட்சம் ரூபா.
2 லட்ச ரூபா சம்பளம்.
இப்போ ஒரு இங்க பாருங்க, ஒரு விஷயம் சிம்பிளா சொல்றேன் கேளுங்க.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லை.
இது 234 தானே?
ம். ஆமா
234 பேருக்கு தானே இன்னைக்கு 2 லட்சம் சம்பளம் கொடுக்க முடியும்.
ஆமாங்கய்யா.
Tamilnadu டில் மொத்தத்துக்கு 39 பேர்த்துக்கு தானே நீங்க அந்த 5 லட்சம் ரூபா உங்க கணக்குப்படி வரும்.
ம்
5 லட்சம் இல்லை, என்னுடைய கணக்கு வந்து அது போக்குவரத்து வந்து ஃப்ளைட் டிக்கெட் தான், அவனே டிக்கெட்டை கொடுத்துருவான் நமக்கு.
ம்.
அந்த அங்கே இருக்க படி, அது அந்த படி கிடி எல்லாம் வந்து அவ்வளோதான்.
இல்ல அதைத்தான் நான் கணக்கு போட்டு சொல்றேன். இல்ல கணக்கு போட்டு சொல்றேன்.
ஸோ அதனால இது கம்யூனிஸ்டில் என்ன பண்ணுவாங்க?
இல்ல நம்ம பேர் இருக்கார்ல, நம்ம எஸ் எஸ் சந்திரன் இருந்தாரு.
ஆமாம்,
அவர் சொன்னாரு, மாப்பிள்ள நம்ம சும்மா இருந்தாவே நமக்கு மாசம் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் கிடைக்கும்.
இல்லை சும்மா இல்லை, பார்லிமெண்ட்டு போனால் தான் அதுக்கு பேட்டா கொடுப்பான், அதெல்லாம் இருக்கும்.
அதான் சொல்றேன். அங்க வந்து உங்களுக்கு அப்போ அவர் சொல்லும் போது 1 ரூபாய்க்கு சாப்பாடு.
அதெல்லாம் இப்போ கூட்டியாச்சு.
அப்படியா?
இப்போ எல்லாத்துக்கும் கேண்டீனுக்கு கூட்டிட்டானுங்க, கேண்டீனை கூட்டிட்டானுங்க.
எவ்வளோ 5 ரூபாய்க்கிட்டாங்களே? ஓஹோ,
அதாவது இப்போ வந்து மக்கள் வந்து நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் இப்போ ஒன்றும் கிளவி போகல. சட்டங்களும் நல்லா தான் இருக்குது, திட்டங்களும் நல்லா தான் இருக்குது.
எங்கேயே நல்லா இருக்கு. கூலிப்படை அதிகமாயிடுச்சு திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து. சாராய சாவுகள், கள்ளச்சாராய சாவு கூடிடுச்சு. பாலியல் தொல்லைகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆமாங்கய்யா.
பாலியல் தொல்லைகள் வந்து இப்போ அதிகமாக இருக்கு. அதுக்கு காரணம் வந்து காவல்துறை வந்து அதான் காவல்துறை வந்து சரியான முறையில் நடக்கல.
காவல்துறை வந்து கட்டுப்படுத்த முடியாம நிக்குது.
டெய்லி எங்கேயாவது பார்த்தா ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு தான் இருக்கு.
ஒரு நடந்துகிட்டே இருக்கு. இது பாருங்க, நீங்க எம்ஜிஆர் பீரியட்லயோ கலைஞர் பீரியட்லயோ ஜெயலலிதா பீரியட்லயோ, இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஒண்ணுமே தெரியாம வந்திருந்த எடப்பாடி பீரியட்லயோ கூட இதெல்லாம் நடக்கல.
நீங்க அதான் தப்பு பண்றீங்க. அப்ப எல்லா ஆட்சி காலத்துலயும் எல்லாமே நடந்துச்சு. நாங்க என்ன டெல்லிக்கா போயிருந்தோம்? டெல்லியில இருந்தாலும் இங்கே தான் வந்திருந்தோம்.
ம்.
எல்லாம் நடந்துச்சு. அப்ப எல்லாம் இவ்வளோ தைரியமா வெளியில இந்த மொபைல் கிடையாது, ஒரு வீடியோ எடுத்து போடுறது, பேசுறது. இந்த ஊடகங்கள் வந்து இந்த 4 ஆண்டு காலத்துல தான் அதிகமா வந்துருச்சு. ஊடகங்கள் வந்ததுனால தான் வெளிச்சம் போட்டு தெரியுது.
ஐயா
இப்ப நம்ம 2 பேரும் பேசுறோமே, இதை எத்தனை லட்சம் பேர் பார்க்க போறாங்க தெரியுமா உங்களுக்கு? பல லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, புரியுதுங்களா?
அது சரி. ம்.
ஊடகம் இப்போ பெருத்து போச்சு. ஆகையினால ஊடகம் பெருத்து போனதுனால மூணாவது கண்ணா அது இருக்கு. அதனால எந்த தப்பு நடந்தாலும் அடுத்த நிமிஷம் மக்களுக்கு போயிடுது. அதுதான் காரணம். இந்த திராவிட
இல்ல அப்படி இல்ல. இப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகள் முன்னாடி எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பயப்படுவாங்க. Tamilnadu டில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி வட மாநிலத்துல போய் Tamilnadu டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி குறித்து தவறான கருத்தை வந்து முன்வைக்கிறார். அவர் உண்மையாவே Tamilnadu அரசின் மீது அவருக்கு ஒரு அச்சம் இருந்திருந்தால் வந்த உடனே கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்களே, இது Tamilnadu அரசுக்கு கெட்ட பேர் வருமே அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. அப்படி பேசிட்டு வந்த அந்த அந்த அரசு அந்த அதிகாரி மேல இன்னைக்கு வரைக்கும் எந்த என்கொயரியுமே கிடையாது.
அதாவது அவர் தனிப்பட்ட முறையில பேசுறத நம்ம அரசின் சார்பா பேசியிருந்தா தான் தப்பு.
இல்லைங்கய்யா, ஒரு Tamilnadu ல இப்ப நான் கேட்கிறேன், இப்ப Tamilnadu ல நிர்வாகம் வந்து நாம் தமிழர் கட்சியை கட்டுப்படுத்தாம இருக்குதா?
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, சட்டத்தின் ஆட்சி தான்.
Tamilnadu டோட சட்டம் இருக்குல்லங்கய்யா, சட்டத்தின் ஆட்சி தானேயா?
இப்ப காவல்துறைன்னு நீங்க சொன்னதுனால ஒண்ணு சொல்றேன்.
ம் ம்
ஒரு ஏடிஜிபி அம்மா, அந்த அம்மா வந்து தீயை வச்சு கொளுத்திட்டாங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தா நான் எரிஞ்சு செத்து போயிருப்பேன் அப்படின்னு ப்ரெஸ்ஸை பார்த்து சொல்லிச்சு போன மாசம்.
ம் ம் ம்
ஞாபகம் இருக்குமா? அது ஃபயரு எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர்னால ஃபயர் ஆகிருக்கு. அது தீயை வச்சு நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தா நானும் செத்து போயிருப்பேன், கருகி போயிருப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஏடிஜிபி பேசுகிறாங்க அப்படின்னா அது யாருடைய செல்வாக்கில் பேசுகிறாங்க? ஏடிஜிபி, ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாமே வந்து ஒன்றிய அரசினுடைய ஆதரவு. ஒன்றிய அரசு தான் இது இப்போ இங்கே இருக்கக்கூடியவங்களை மேக்சிமம் நம்ம கெடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, அப்படின்னா உங்களுக்கு இருக்கு. நான் சொல்றேன், இது கலைஞர் பீரியட்ல வந்து இருங்கய்யா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் கலைஞர் karunanithi அவர்களோட பீரியட்லயோ ஜெயலலிதா பீரியட்லயோ கட்டுப்பாட்டுல இல்லையா?
ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருந்தாங்க. ஒன்று நீங்கள் ராயப்பன்னு ஒரு, நீங்கள் அப்போ எல்லாம் பிறந்து கூட மாட்டீங்க, ராயப்பன் ஒரு சீஃப் செக்ரட்டரி இருந்தார்.
அப்புறம் ம் சரி.
அந்த ராயப்பன் வந்து நேரடியாக டேரிங்காக எதிரியாக இருந்தார் கலைஞர் கூட.
ம்
கடைசியில் அந்த ராயப்பனை கலைஞரால் எதுவுமே செய்ய முடியல. கடைசியில் அந்த ஆள் ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போனான். அதனால அரசு அதிகாரிகள் பாய்ச்சிக்கிட்டாக்க நம்ம ஆட்சி பண்ண இயலாது. அவங்க தட்டி கொடுத்து தான் வேலை வாங்க இயலுமே தவிர அவங்கள நம்ம கமாண்டிங் பண்ணி வேலை வாங்க இயலாது.
இது அப்படி கிடையாதுங்க. கலைஞரை வந்து அடிச்சு தூக்குனாருங்கிறதுக்காக முத்துக்கருப்பனை கடைசி வரைக்கும் சட்டையை கழட்டி ஒரு டம்மியா உட்கார வைக்கலையா?
முத்துக்கருப்பன் பண்ணது மட்டும் சரியா?
இல்ல, சரியா தப்பாங்கிறது நான் சொல்ல வரல. அரசு அதிகாரிகளை ஒண்ணும் பண்ண முடியாது பாலிட்டிஷியனால நீங்க சொல்றீங்கல்ல.
இல்ல, முத்துக்கருப்பன் வந்து ப்ரொமோட்டி தானே தவிர அவர் டைரக்ட் ஐபிஎஸ் கிடையாது.
இல்லைங்கய்யா, அதை விடுங்கய்யா. நீங்க எத்தனை பேரை வந்து நீங்க வந்து யூனிஃபார்ம்லையும் அங்கேயும் இங்கேயும் சட்டையை கழட்டி உட்கார வச்சிருக்கீங்க.
சட்டையை கழட்டின்னு அவங்களுக்கு கொடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். நீங்க நினைக்கிற மாதிரி சட்டையை கழட்டி வீட்டுக்கு ஆரம்பிச்சிட்டோம். முத்துக்கருப்பனுக்கு வந்து எல்என்டோ கொடுக்கல, லா அண்ட் ஆர்டர் கொடுக்காம வேற டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான்.
ஏன் கொடுத்தீங்க?
அது அவருடைய திறமை தான். ஏன்னா அவரு காஞ்சி சங்கராச்சாரியரை கைது பண்ணவர், ஜெயலலிதாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அது ரெண்டாவது சசிகலாவுக்கு வேண்டப்பட்டவர்.
அதுதான் நான் சொல்றேன் ஐயா. பாத்தீங்களா, நீங்களே ஒத்துக்கிறீங்க.
நாங்க ஒண்ணு தவறுதலா இல்லையா, அவர் டியூட்டியை நாங்க எங்களால் அவர் ஐஏஎஸ், இங்க பாருங்க, கன்ஃபர்டு ஐஏஎஸ் ஆபீசர்.
இல்ல நான்
அந்த கன்ஃபர்டு ஐஏஎஸ் ஆபீசருக்கு உரிய தகுதியான வேலை அவருக்கு ஒதுக்கப்பட்டுச்சு, அவ்வளவுதான்.
இல்லைங்கய்யா, அப்படி இல்லைங்கய்யா, ஐபிஎஸ் ஆபீசரியா.
ஆமா,
அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க சொல்றது மாதிரி அரசு அதிகாரிகளை நம்ம ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது.
இது இந்த மாதிரிதான் பண்ண முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா
இதுல தப்பு பண்றான்னா வேற டிபார்ட்மெண்ட் தூக்கி போடலாம், அவ்வளவுதான்.
ஆமா, திறமையான அதிகாரிகளை அவங்களுக்கு சாதகமா இல்லை, அவங்க சென்ற ஆட்சியில் இன்னொரு கட்சியினுடைய தலைமைக்கு சாதகமா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆட்சியில டம்மி பண்ணி உட்கார வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்முடைய சட்டத்திட்டம் இதுதான், எங்களுடைய சட்டத்திட்டம், இதுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொன்னா ஒண்ணு ஒன்றிய அரசுகிட்ட சொல்லி அவங்க திரும்ப பெற்றுக்கிறது, இல்லை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி கூப்பிட்டு உட்கார வைக்கிறது, இதுதானே செய்யணும்.
வேற என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் அரசு பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கும் எனக்கும் அந்த கவலை வேண்டாம். அரசாங்கம் இருக்கு, அதுக்கு முதலமைச்சர் இருக்காரு.
எங்கய்யா அப்படின்னா குற்றங்கள் குறையிலையா? ஒரு மாசத்துல 100 பேர் கற்பழிப்பு வழக்குல வந்து குற்றம் சாட்டப்படுறாங்க.
இங்க பாருங்க, 100 பேர்த்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்ல. அதை நினைங்க, யாரையும் விட்டு வைக்கல இதுவரை இந்த போர்ஷோ வழக்குல எல்லாத்தையும்.
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு விஷயம் நடந்தது, அது யாரா இருந்தா யார் அந்த சாருன்னு உடனே அந்த சாரை அடிச்சு அவரை கைது பண்ணிருக்கணுமா இல்லையா?
ஆமா, அந்த சார் சார் இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
யாரா இருந்தாலும்.
அந்த சார் யாருங்கிறது அந்த மொபைல்ல அவன் பேசும்போது அது வந்து இந்த மூடுல இருந்ததுனால கண்டுபிடிக்க இயலலை. இவன் பேசுனது வந்து டைரக்ட் மொபைல்ல பேசல, உங்க இதுல தான் பேசியிருக்கான், வாட்ஸ்அப் காலில் பேசியிருக்கான். வாட்ஸ்அப் காலில் பேசுனதுனால அங்க வந்து மொபைல் இதாகலைனால அது கண்டுபிடிக்க இயலலை.
எந்த காலகட்டத்துல இந்த கதையெல்லாம் சொல்றீங்க?
இல்லை இல்லை, சொல்ற கேளுங்க. இது வந்து அதுதான் இப்ப டிஜிட்டல் உலகம் இருக்குல்ல.
இது வந்து டிஜிட்டல் யுகம்யா.
இப்ப நம்ம இப்ப பெரும் மதிப்பிற்குரிய நம்மளுடைய திரு annamalai அவர்கள் என்கிட்ட இருக்கு ஒரு வருஷத்துக்குரிய டேட்டா வச்சிருக்கேன்னார்ல, அதை ஏன் அவர் வெளியிடல?
ஏன் வச்சிருக்காரு?
வெளியிட வேண்டியதுதானே, இந்த சார் தான் சொல்ல வேண்டியதுதானே. தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல நாடு ஃபுல்லா. இப்ப யார் அந்த சாரு சாரு மோருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன் இவர் வெளியிட வேண்டிய இந்த சார் இந்த ஆளு தான் ஏன் கைது பண்ணலன்னு கேட்கலாம்ல சார். நீங்க வந்து அதாவதுங்க, இது வந்து ஏற்கனவே 3 IPS ஆபீசர்ஸ்ல நீதிமன்றமே நியமிச்சு இப்ப விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப bjp யில சேரலையா? அது போல ஒரு சில பேர் போறாங்கிறதுக்காக அந்த கட்சியே அசைஞ்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. நாம் தமிழர் கட்சி Tamilnadu முழுவதும் வலுவா இருக்கு. கட்சியில் லட்சக்கணக்கான பேர் பயணிக்கிறாங்க. அதுல முதன்மை பொறுப்புல இருக்கிறவங்க சில பேர் வந்து சில முரண்பாட்டுகள்ல வெளியில போறாங்க, சில பேர் விலை போயிடுறாங்க, சில பேருக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பெருசாகி வந்த உடனே எங்க எம்எல்ஏ ஆகிறது முடியாம போயிருமோ, எம்பி ஆகிறது முடியாம போயிருமோ, இங்க போனா மந்திரி கிடைச்சிருமோ, இங்க போனா எம்பி கிடைச்சிருமோன்னு சில ஆசைகள் சில பேருக்கு இருக்கு. அப்ப அவங்க எல்லாம் போகத்தானே செய்வாங்க. இப்ப என் போன்றவர்களுக்கு அப்படிலாம் எந்த ஆசையும் கிடையாது. அப்படிலாம் நான்லாம் எம்எல்ஏ ஆயிருக்கணும், எம்பி ஆயிருக்கணும், மத்திய அமைச்சர் ஆயிருக்கணும்னா திமுகல நான்லாம் என்னைக்கோ ஆயிருப்பேன். என்னை கட்டி இழுக்காத குறைதான் நெப்போலியன் கூப்பிட்டாரு, எம்பி சீட்டு உனக்கு நான் வாங்கி தரேன், நீ வா, திமுகவுக்கு உன்ன மாதிரி ஒரு ஆள் தேவைப்படுது வாயான்னு சொல்லி என் படத்துல நடிக்கும் போது அப்பதான் அவர் வந்து எம்எல்ஏ ஆனார் அவர். அப்ப என்னைய ரொம்ப கூப்பிட்டாரு. பட் எனக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இப்போ கூட இல்லை. இப்போ கூட நான் ஒரு கருத்தியல அவங்கள்ட்ட சொன்ன மாதிரி நான் ஒரு தமிழ் இன உணர்வாளன், அதற்காக இந்த கட்சி சரியா வேலை செய்யுதுங்கிறதுக்காக அந்த கட்சியோட பயணிக்கிறேன். சென்ற முறை அண்ணன் கூப்பிட்டு சொன்னாங்க, அந்த இடத்துல கொஞ்சம் சிக்கல் இருக்குடா, பிரச்சனை இருக்கு தம்பி, நீ நில்லு, ஒரு வேற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதனால போய் நான் அங்க வந்து நின்னேன்.
இல்லை, இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க இதை தவறா எடுத்துக்க வேண்டாம்.
ஒரு இயக்குனராக இருக்கக்கூடிய நீங்க ஒரு இயக்கத்தை பயணிச்சீங்கன்னா உங்களுடைய இயக்கப்பணி தடைபடுறதுக்கு சான்சஸ் இருக்கா இல்லையா? கொஞ்சம் பாருங்க.
இல்ல, அப்படி இல்லைங்க.
ஆ.
இப்ப நான் வந்து சின்ன வயசுல இருந்தே நான் வந்து சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவன் இல்லை. நான் சின்ன வயசுல இருந்தே அப்பா கம்யூனிஸ்டுக்காரரு. அப்ப சின்ன வயசுலயே நான் எங்க வீட்டுல வந்து இப்போ உங்களை மாதிரி எங்க அப்பா இருக்கும்போது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களை மாதிரியான நண்பர்கள் நிறைய பேர், தோழர்கள் எங்க வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்ப நம்ம உட்காந்து அவங்க எல்லாம் பல விஷயங்களை பேசிட்டு இருப்பாங்க, அரசியல் விஷயங்கள் எல்லாம். அப்ப நம்ம உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். அப்படியே இருந்து இருந்து ஒரு அரசியல் நம்ம மற்ற பையங்க படிக்கிற வயசுல உள்ள பையங்களுக்கும் எனக்கும் அது ஒரு வித்தியாசம் வந்துருச்சு. மற்ற பசங்க மாதிரியான ஆட்டிடியூடு இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் ஒரு 10வது படிக்கிற காலகட்டங்கள்ல திராவிடர் கழகத்து மேல ஒரு பெரிய ஆர்வம் வந்துச்சு. காரணம் வந்து கருப்பு சட்டை. ஏன்னா சின்ன பிள்ளைல இருந்து நமக்கு சிவப்பு சட்டையா தச்சு கொடுப்பாங்க. அதனால கருப்பு சட்டை போடணும்னு ஆசை வந்து அப்படி ஒரு சட்டையை தச்சு அதை எங்க அப்பாவுக்கு தெரியாம போட்டுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்பாவுக்கு பிடிக்காது. அப்புறம் நான் இண்டிவிஜுவலா வந்து ஹாஸ்டல் எல்லாம் தங்கி படிக்கிற காலகட்டங்கள்ல திரும்ப திராவிடர் சிந்தனையிலிருந்து திரும்ப கம்யூனிஸ்ட் சிந்தனைக்கு வந்து புரட்சி பண்பாட்டு இயக்கம்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தஞ்சை மாவட்ட பொறுப்பு அந்த மாதிரிலாம் வந்துச்சு. நிறைய வழக்குகள் அது இதுன்ட்டு பொலிட்டிக்கலா தான் நான் ஃபுல்லா இயங்கிட்டே இருந்தேன். இந்த காலகட்டத்துல தான் நான் வந்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி, சரி அதை விட நான் I was sports man, high jump sports மேனாக இருந்ததுனால எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
O,
கடற்படையில வேலை கிடைச்சிது. அந்த வேலைக்கு போயிட்டேன். அப்ப இந்த தொடர்புகள் எல்லாமே சுத்தமா இல்லாம போயிடுச்சு. ஒரு 5 வருஷ காலம் எதுவுமே இல்லை. திரும்ப இப்ப நான் இங்க வர்றேன். சென்னைக்கு வரும்போது சினிமாவுக்குன்னு வர்றேன். சினிமாவுக்குன்னு வந்து சினிமாவுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சு சினிமாவில நான் ஒரு இடத்துக்கு வர்றேன். ஆனா வந்ததுல இருந்து சினிமாவுக்குன்னு நான் அலைஞ்சிட்டு இருக்க காலகட்டத்திலேயே இந்த சுபவீ, இளவேனில், மு மேத்தா, இது போன்ற அந்த ஜீவபாரதி, இவங்க கான்டாக்ட் எல்லாம் எழுத்தாளர்களா அவங்களோட நான் வந்து பழக ஆரம்பிக்கிறேன்.
ஜீவபாரதி.
அப்ப இந்த சினிமாவும் அரசியலும் ரெண்டரை கலந்துதான் என்னோட வந்துகிட்டே இருக்கு, பயணிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா என்னன்னா, எனக்கு வந்து திமுகல ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் இருக்காங்க, அதிமுகல ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் இருக்காங்க, congress ல இருக்காங்க, கம்யூனிஸ்ட்ல இருக்காங்க, எல்லா இயக்கங்கள்லையும் நெருக்கமான நண்பர்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. பட் எனக்கு தனித்துவமான ஒரு சிந்தனை இருந்தது. அந்த அடிப்படையில தமிழை முன் வச்சு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய பேரன் ஐயா அருளியாருடைய மகன் தெல்லியன் அவர்களோடு இணைஞ்சு நாங்க வந்து தமிழர் நலம் கலை பண்பாட்டு இயக்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சோம்.
ஆறு.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த கலை பண்பாட்டு இயக்கத்தை தமிழர் நல பேர் இயக்கம் அப்படின்னு மாத்தணும். மாத்தி அதன் மூலமா நாங்க வந்து இந்த ஈழத்தமிழ் முகாம்களுக்கெல்லாம் பயணம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 219 பிள்ளைங்களுக்கு பட்ட மேற்படிப்பு படிக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்கோம். நிறைய அந்த இயக்கத்தின் மூலமா நிறைய செஞ்சிருக்கோம். அதே மாதிரி இந்த புயல் வந்த காலகட்டங்கள்ல எல்லாம் லட்சக்கணக்கான ரூபாய் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் நிதி உதவி, உணவு, உடை, பாய், தலணி, இந்த மாதிரி என்னென்ன தேவையோ அவ்வளவும் நான் வந்து செஞ்சிருக்கிறேன். இது போல நான் இண்டிவிஜுவலா இயங்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல தான் அண்ணன் seeman அவர்கள் என்னை சந்திச்சாங்க. தஞ்சாவூர்ல முள்ளிவாய்க்கால் முற்ற நிகழ்வுல சந்திச்சாங்க. கீழே வந்து அவங்க வைகோ, நெடுமாறன் இவங்க எல்லாரும் அரசியல்வாதிகளோட இதுல பிரிவுல கலந்துக்கிறதுக்காக அவங்க இருந்தாங்க. நான் வந்து கலைத்துறையோட பிரிவுல கலந்துக்கிட்டு இருக்கேன். கலைத்துறை பிரிவு வந்து முதல்ல நடந்துச்சு. அது வந்து நெறியாளரா கௌதமன் இருந்தாரு. அதுல நான், தங்கர் பச்சன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பேசுறோம். அப்ப நான் பேசிட்டு வந்து உட்காரும் போது அண்ணன் seeman கீழே இருந்து மேலே வந்தாங்க. வந்து என் கூட வந்து பேசுனாங்க. தம்பி, உங்க பேச்சை நான் இதான் முதல்ல கேட்குறேன், ரொம்ப சிறப்பாக பேசுறீங்க, சென்னைக்கு வந்தோன்னே வாங்க நம்ம பேசுவோம். நம்ம ரெண்டு பேரும் ஒரே விஷயத்துக்கு தான் போராடணும்னு நினைக்கிறேன். ஒன்று நான் உன்னோட இணையணும், அல்லது நீ என்னோட வரணும், என்னங்கிறத நம்ம பேசி முடிவு பண்ணுவோம். தம்பி, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நல்லா பேசுறீங்கன்னு தோலை அப்படி தட்டி தான் கொடுத்தாரு அவர். சரி, அதுக்கப்புறமா நம்ம யோசிக்கிறோம், ஒரே கருத்து, ஒரே இடம், ஒரே விஷயத்துக்கு தான் பேசுறோம். அப்படி எதுக்கு அவர் சொல்ற மாதிரி ரெண்டா ஏன் இருக்கணும்? இப்ப ரெண்டாவது, நான் சினிமாவில் முழு மூச்சா சினிமா தான், இப்ப கூட நான் சினிமா எடுக்கிறது தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதுல முழு மூச்சா என்னால ஒரு அரசியல் இயக்கத்தையோ அரசியல் கட்சியோ முழுதும் என்னால ஏந்தி நடக்க முடியும். ஒரு பாற்றா வேணா என்னால இருக்க முடியும். அப்ப நம்ம பாற்றா இருப்போம்னு சீமானோட பயணம்.
சரி, நீண்ட நேரம் உங்களுடைய வார்த்தைகள் கோர்வையாக கிடைச்சது.
சரிங்க
பூமாலை தொடுத்தது போல தொடுத்துட்டீங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு இனி அமையுமாங்கிறது எனக்கே சந்தேகம்தான்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீங்க ஐயா கூப்பிட்டீங்கன்னா நான் எப்ப வேணாலும் வருவேன்.
அதனால் நம்ம பார்ப்போம். ரெண்டாவது, திரு seeman அவர்கள் வந்து என்னை பொறுத்த மட்டிலும் அவர் கொஞ்சம் யோசித்து வார்த்தைகளை விடணும். அதுதான் வந்து அவருக்கு நான் சொல்லக்கூடியது. ஏன்னா அன்றைக்கு காவல்துறை சம்பவத்துக்கு பின்ன வெளியில வந்து அவர் பேசிய வார்த்தைகள் வந்து நிறைய பெண்கள் வந்து என்கிட்ட முறையிட்டாங்க, இது மாதிரி பொது வெளியில் வந்து இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லி. அதை கொஞ்சம் நீங்கள்லாம், நான் இன்னும் நான் அவரை காண்டாக்ட் பண்ணலை. அது பேசினதுக்கப்புறம் மாமா அதை நான் பேசினா தான் எல்லாம் ரசிப்பாங்கம்பார், ஒரே வார்த்தை சொல்லிடுவார். எனக்கு வந்து அதுதான் இப்போ நீங்கள்லாம் கேட்குற அளவுக்கு பரவி இருக்குல்ல அப்படிம்பாரு. ஸோ அதனால் நீங்கள்லாம் சந்திக்கும் போது கொஞ்சம் நிதானமாக பேச சொல்லுங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஒரு ஆட்சிக்கு வரணுங்கிற எண்ணத்தில் இருக்கோம். எப்படியாவது நீங்கள் சொன்னீங்க 26ல் ஒரு எதிர்கட்சி வரிசையில் வரக்கூடிய அளவுக்கு கூட்டணி இல்லாமல் எப்படி வர இயலும் இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் கூட்டணி ஸ்ட்ரென்த்துங்கிறது பெரிய ஸ்ட்ரென்த்து. இவர் தனிச்சு தான் நிற்கணுங்கிறாரு. தனிச்சு நின்று அந்த இப்போ பாருங்க, இப்போ அவன் பாரதிய ஜனதாவும் admk யும் அலைன்ஸ் ஒர்க்கும் ஆயிடுச்சு. இப்போ அவங்க இதுக்கு அந்த ஆள் தவெகவும் போகிறாரு, vijay அங்கே போகிறாரு, ஸோ கேப்டன் போகிறாரு, இவரும் போகிறாரு, டாக்டர் ஐயாவும் போகிறாரு. ஸோ அப்போ அது ஒரு பெரிய இதாக ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏற்கனவே dmk பெருசாக அது பாட்டுக்கு இருக்குது, இவர் தனிச்சு நிற்க போகிறாரு. எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
இல்ல, தவெக வைக்கிற நிபந்தனைய அதிமுக ஏற்கணும்னு நினைக்கிறீங்களா? அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது தவெக.
இல்லை தவெகவுக்கு வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அதாவது டாக்டருடைய அன்புமணிக்கு, அவர் விஜய்க்கு, அதுக்கப்புறம் வந்து annamalai, பிரேமலதா இல்லை, அவங்க சீன்ல இல்லை.
பிரேமலதா,
இந்த 3 பேருக்கும் வந்து துணை முதலமைச்சர் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கங்கிற மாதிரி கேள்வி.
அதான் சொல்றேன், அதெல்லாம் இருக்கு. அது வந்துச்சுன்னா
அதான் ஆட்சி அதிகாரங்கிறது முதல் அதை கொடுத்துட்றாங்கல்ல, அவங்கள ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அமைச்சர்கள் கொடுக்குறாங்க, துணை முதலமைச்சர் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு ஒரு 4 நாளாக தகவல் வந்த வண்ணமாக இருக்குது. பட் இருக்கட்டும், எது எப்படி இருந்தாலும் வந்து திமுக நாங்கள் ஆட்சிக்கு வர்றதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாங்கள் கண்டிப்பாக திரும்பவும் ஆட்சிக்கு வந்துடுவோம். ஏன்னா மக்களை நாங்கள் வந்து சரியாக வச்சுருக்கோம். வாக்களிக்கிறது மக்கள் தானே வாக்களிக்கணும். அதனால் அந்த மக்கள் வாக்களிப்பாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். சரிங்களா?
உங்க நம்பிக்கைக்கு என்னோட வாழ்த்துக்கள் ஐயா. ஆனா ரொம்ப நேர் எதிர்மாறா இருக்கு மக்கள் மனநிலை.